தியாகத்திற்கு நிச்சயம் பரிசு உண்டு. சமீபத்தில் ஒரு நெகிழ்ச்சியான தகவல் ஒன்றை செய்தித்தாள் மூலம் வாசித்தேன். புஷ்பா என்ற 79 வயதுடைய மூதாட்டி, இவர்கள் உத்தரகாண்ட் மாநிலத்தில் டேராடூனில் வாழ்ந்து வருகிறார்கள். இவர் ஏனோ சில காரணங்களுக்காக திருமணம் செய்து கொள்ளாமலே தங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் தேசிய கட்சியான காங்கிரசின் கொள்கையில் மிகவும் ஈர்ப்புடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். காங்கிரசின் மேல் அதிக அபிமானம் உள்ளவர்கள். இவருக்கு ஏராளமான பணம் இருக்கிறது. ஏறத்தாழ 16 வங்கிகளில் தன் பணங்களை சேமித்து வைத்திருக்கிறார். பெரிய வசதியான வீடும் இவருக்கு சொந்தமாக இருக்கிறது. இப்போது அவர் தீவிர சிந்தனைக்குள்ளானார். தன் இறுதி நாள் மிகவும் நெருங்கிவிட்டதாகவே அவர் கருதினார். ஒரு முடிவு செய்தார். கடந்த ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி டேராடூனில் உள்ள ஒரு நீதிமன்றத்திற்கு வந்தார். தான் தன் ஜீவிய நாட்களெல்லாம் சேமித்து வைத்திருந்த ஒரு பெரிய தொகையையும் தான் வாழ்ந்து வந்த 50 லட்சம் மதிப்பிலான பெரிய வீடு இவைகளை இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பெயருக்கு எழுதி வைத்து பதிவு செய்தார். அவர் எழுதி கொடுத்த பத்திரத்தை நீதிமன்றத்தில் ஆவணப்படுத்தி கொடுத்தார்கள். இதை குறித்து அந்த 79 வயது மூதாட்டியிடம் கேட்டபோது, நான் வாழும் இந்திய நாட்டின் வளர்ச்சிக்காக, ஒற்றுமைக்காக திருமதி இந்திரா காந்தி மற்றும் அவரது மகன் திரு ராஜீவ் காந்தி ஆகியோர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அதே போல ராகுல் காந்தி அவர்களும் தன் தந்தை மற்றும் தன் பாட்டி வழியில் தியாகத்தோடு காங்கிரஸ் பேரியக்கத்திற்காக செயல்படுவதும் இந்திய நாட்டு குடிமக்கள் அனைவருக்கும் தன் வாழ்நாளை தியாகம் செய்தும் வருகிறார். அது என் மனதை மிகவும் கவர்ந்தது. எனது மரணத்துக்கு பின் இந்த சொத்து மற்றும் பணம் ராகுல் காந்தி அவர்களுக்கே போய் சேர வேண்டும் என நான் நினைத்தேன். அதை செய்து முடித்திருக்கிறேன் என சொன்னார் பெருமிதத்தோடு. நண்பர்களே, ஒரு கொள்கைக்காக மற்ற மக்களுக்காக தியாகம் செய்வோர் இந்த சமூகத்தில் எல்லா காலங்களிலும் நினைவு கூறப்படுகிறார்கள். தியாகம் செய்வோருக்கு பரிசு என்பது பணம் மாத்திரமல்ல, புகழ், மேன்மை போன்றவையும் கூட. ஒரு மனிதனுக்கு இவைகளெல்லாம் சேர்த்தே கிடைக்கின்றன. நல்ல நெறிகளை கடைபிடித்து சரியான பாதையில் பயன்படுவோருக்கு சத்தியத்தினால் சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் நிச்சயமாக அப்படிப்பட்டவர்களே இந்த பூமிக்கு உப்பை போன்றோர். அதை போன்ற நல்ல ஆத்துமாக்களால் தான் சமூகம் சமாதானத்தை அனுபவிக்கிறது. இந்த உலகில் இருக்கும் வரை, முடிந்தவரை ஒரு மெழுகை போல நம்மை தியாகம் செய்து இந்த மனித சமூகத்திற்கு ஒளி வீசுவோம். நமது நற்பெயருக்கு பலன் அளிப்பவர் இறைவன் ஒருவரே. நல்ல கொள்கைக்காக சிலவற்றை நாம் இழந்திருக்கலாம். அவைகள் அத்தனைக்கும் நல்ல பரிசுகளை அருள்நாதர் இயேசு நமக்காக ஆயத்தமாக வைத்திருக்கிறார். ஏற்ற காலங்களில் நமக்காக ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க அருள்நாதர் இயேசு நமக்கு அவைகளை தந்து உதவுவார். அவரையே நம்பி நாம் சேவிப்போம். God bless you.